தேவனுக்கு மகிமை உண்டாவதாக. மகாவீரரை குறித்து நாம் அறிந்திருக்கிறோம். அவரை குறித்து ஒரே ஒரு சம்பவத்தை நாம் பார்ப்போம். இது ஏன் சொல்கிறேன் என்றால், இன்றைக்கு ஒரு சம்பவம் நடந்தது. அதாவது பக்கத்து வீட்டில் ஒருத்தங்க ஆடு வளர்த்திட்டு இருக்காங்க. அவங்க ஆடு ஏற்ற வீட்டில் ஒரு அவங்க வச்சுருக்கிற அந்த செடி கொடியில் போய் மேய்ஞ்சிருச்சு. உடனே அவர் அங்கேருந்து கோபமாக வந்து இந்த வீட்டு ஆடு வச்சுருக்கவங்க அந்த அம்மா, வயசான அம்மாவை பிடிச்சி பயங்கரமாக கெட்ட வார்த்தையிலே பேசுகிறாரு. அந்த அம்மா பாவம் என்ன பண்ணுவாங்க, கேட்டுட்ருக்காங்க. பாருங்கள், ஒரு மனுஷனோட பேசக்கூடிய வாயின் வார்த்தைகள் அவனை தீட்டுப்படுத்தும், அவன் வாழ்க்கையவே தீட்டுப்படுத்திடும். மற்றபடி நம்ம சாப்பிட்ற பொருள் நம்மளை தீட்டுப்படுத்தாது. நம்ம நாக்கு நம்மை தீட்டுப்படுத்தி பாவத்துக்கு உட்படுத்திடும். நம்ம நம்முடைய வாழ்க்கையவே பாவத்துக்குள்ளாக கரையாக்கி விடும். இதை அறியாமல் ஜனங்கள் வந்து இன்றைக்கி அந்த நான்கிற அகங்காரத்தில் என்னென்னமோ பேசிடுறாங்க. பாருங்க, இதுக்கு தான் அந்த மகாவீரர் சம்பவம் ஒன்று சொல்கிறேன். அதாவது மகாவீரர் ஒரு டைம் காட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தாராம்மா. அவர் அங்கே தான் தியானம் பண்ணுவார், காட்டுக்குள்ளேயே தான் இருப்பார். அப்போ அங்கே ஒரு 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 ஆள் இருந்திருக்கிறார். அவர் அவர் மகாவீரரை பார்த்து ஒரு பெரிய ஒரு ஒரு பெரிய ஒரு முனிவர் மாதிரி இருக்கிறாரு, ஐயா நீங்கள் ஏன் இங்கே தனியாக இருக்கீங்க, நீங்கள் எங்கள் குடிசைக்கு வந்து இருங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு மகாவீரர், இல்லை பரவாயில்ல, நான் இங்கேயே தவம் பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னு. இல்லை இல்லை நீங்கள் எங்கள் குடிசைக்கு வந்துருங்க அப்படின்னு வாலண்டியராக கூப்பிட்டு போயிருக்காரு. மகாவீரரும் அங்கே போயிருக்காரு. போய் அங்கேயே தங்கி இருந்து தபம் பண்ணுறது, அப்புறம் தியானம் பண்ணுறது, அப்படியே இருந்துகிட்டு இருந்திருக்காரு. ஒரு ஒரு மாதம் ஆச்சு. அப்போ அந்த அந்த குடிசைக்காரன் மகாவீரர்கிட்ட சொல்கிறான், ஐயா நான் பட்டணத்தை வரைக்கும் போயிட்டு வரேன், கொஞ்சம் நீங்கள் இங்கே பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லி சரின்ட்டார். அப்போ அந்த ஆள் குடிசையை சுற்றி பூரா மலர்களாக இருக்குது, நிறையா செடி கொடிகள் இருக்குது, அழகழகான மரங்கள் இருக்குது, கனிகள் இருக்குது, எல்லாம் இருக்குது. சரின்னு இவர் ஒன்று ஒன்றா பார்த்து அப்படியே ரசிச்சுட்டு கை கட்டிட்டு பார்த்துட்டே இருக்கிறாரு. அப்போ அந்த வழியாக நிறையா மாடுகள் மேய்ஞ்சிட்டே வருது. அது அப்படியே இவனோட குடிசை பக்கம் வந்துடுச்சு. இந்த குடிசைக்காரன் வெளியில் போயிட்டால் மகாவீரர் தான் இருக்கிறாரு. மாடுகள் ஃபுல்லாக மேயுது, பொண்ணுங்க பழங்களை திங்குது, பூக்களை திங்குது, அழகான அழகான கீரை வகைகளை திங்குது, எல்லாம் திங்குது. இவர் ஒரு மாட்டை கூட விரட்டவே இல்லை, எல்லாம் ரசித்து பார்த்துட்டே இருக்கிறார். எவ்வளோ அழகாக திங்குது, எவ்வளோ வயிறு ரொம்ப பசி ஆற திங்குது அப்படின்னு ரசித்து பார்த்துட்டு இருக்காரு. ஒரு சாயங்காலம் ஆனப்போ அவன் டவுனுக்கு போனவன் வந்துட்டான். வந்து பார்க்குறான், எல்லாமே ஏகதேசமாக பாதிக்கு மேலே எல்லாம் சாப்பிட்டு தீர்ந்துருக்கு, இன்னும் மேய்ஞ்சிட்ருக்கு மாடுங்க. இவனுக்கு ஒரே கோபம். உடனே ஒரு குச்சி எடுத்து எல்லாத்தையும் விரட்டிட்டு மகாவீரரை பார்த்து பயங்கரமாக கத்துறான். ஐயா நீங்கள் இதான் பார்த்துக்கிற லட்சணமா, நான் உங்கள்கிட்ட பொறுப்பாக ஒப்படைச்சிட்டு போனேன், இதெல்லாம் பார்த்துங்கன்னு, நீங்கள் ஏன் இப்படி இதெல்லாம் விரட்டாமல் இருக்கீங்க அப்படின்னு. உடனே அவர் அமைதியாக சொல்கிறாரு, ஐயா இந்த உலகத்தில் என்னுடையதுன்ட்டு எதுவுமே கிடையாது. நம்ம தான் அறியாமையின் காரணமாக நான் எனது, என்னுடையது, நான் தான் இதெல்லாம் உண்டாக்குனேன், நான் தான் இதெல்லாம் பராமரிக்கிறேன், இது என்னுடையது என்று நம்ம அறியாமையில் பேசுகிறோம். அதுக்கெல்லாம் பாவம் வாயிலா ஜீவன், அதுகளுக்கு சாப்பிட்றதுக்கு இதுதான் ஆகாரம். நான் எனது என்று சொல்லக்கூடிய எண்ணமே நமக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. பாருங்க, அவர் எவ்வளோ ஒரு உத்தமமான ஒரு புருஷனாக இருந்திருக்கிறார். ஆனால் அற்ப மனிதர்களாகிய நாம் வந்து நம்ம வீட்டுக்குள்ளேயே அடுத்தவங்கள பேச வேண்டாம், நம்ம வீட்டுக்குள்ளே ஒரு ஆடோ ஒரு மாடோ எதாவது ஒன்று வந்து எதாவது நம்ம வச்சுக்க ரோஜா செடி எதாவது கடிச்சிட்டா நம்ம எவ்வளோ கோவப்பட்டு பெரிய கல் எடுத்து எடுத்து வீசி அதை விரட்டுறோம். மற்றவங்க வீட்டிலேருந்து நம்ம வீட்டுக்குள்ளே கோழி வந்துட்டுனால அதை அடித்து விரட்டுறோம். இதெல்லாம் இப்போ நம்ம அறியாமையின் நிமித்தம் நம்ம செய்கிறோம். அப்புறம் யாராவது சின்ன தப்பு பண்ணால் கூட அதை தப்பை பெருசுபடுத்திடுறோம். பார்க்குறேன், நான் நான் யாருன்னு காட்டுறேன், என்னோடய விஸ்வரூபத்தை நான் காட்டுறேன் பாரு, நான் யார் என்ன செய்கிறேன்னு பாரு அப்படின்னு சொல்லி ஒரு சின்ன பிரச்சனையை பெரிய பிரச்சனையை மாற்றிடுறோம். ஊர் பிரச்சனையவே மாற்றிடுறாங்க. அதனால் இந்த நான் எனது என்பது நமக்குள்ளே இருக்கக்கூடாது சகோதரர்களே. அதுக்காகத்தான் இந்த சின்ன ஒரு உதாரணத்தை சொன்னேன். இந்த மகாவீரருடைய வாழ்க்கையில் நடந்த உண்மையான சம்பவம், ஜெயின மதத்தின் ஸ்தாபகர் மகாவீரர் வாழ்க்கையில் நடந்த உண்மை சம்பவம். நன்றி.